கருணையுள்ளம் கொண்ட கும்பராசி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். கடந்த 5 ஆண்டுகளாக ஏழரை சனியின் கோரப்பிடியில் சிக்கி செய்வதறியாது தவிக்கும் கும்பராசி நேயர்களே, உங்கள் துயரங்களிலிருந்து உண்மையிலேயே விடுபட நினைத்தால் இந்த வீடியோ உங்களுக்கானது. இப்பொழுதெல்லாம் ஆலயங்களில் இறைவனை தரிசிக்க வரும் கூட்டத்தை விட கிரகங்களுக்கு பரிகார பூஜை செய்ய வரும் கூட்டமே அதிகம். அந்த அளவிற்கு மூடநம்பிக்கைகளை மக்கள் மனதில் பதிய வைத்து பணம் சம்பாதித்துக் கொண்டிருக்கிறார்கள் இப்போதுள்ள ஜோதிடர்கள். கும்பராசினர் கடந்த 5 ஆண்டுகளாக இனி இழப்பதற்கு ஒன்றுமில்லை என்னுமளவிற்கு துயரங்களை அனுபவித்து வருகிறீர்கள். பலர் வேலையிழந்து வருமானமின்றி கடன் தொல்லைக்கு ஆளாகியிருப்பீர்கள். பலர் வியாபாரம் மற்றும் தொழிலில் தாங்க முடியாத அளவிற்கு நஷ்டமடைந்திருப்பார்கள். இளகிய மனம் கொண்ட இவர்களை ஏமாற்றி சில உறவினர்கள் பணம் பறித்திருப்பார்கள். குடும்பத்தில் சந்தோஷம் என்பதே இவர்களுக்கு மறந்து போயிருக்கும். மான மரியாதை இழந்து பிறரின் நரம்பில்லானாக்கிலிருந்து வரும் கடுஞ்சொற்கள் உங்களை மீளாத்துயரத்தில் ஆழ்த்தியிருக்கும். அடக்க முடியாத கோபத்தை உண்டாக்கியிருக்கும். ஏன் உயிர் வாழ்கிறோம் என்ற மனநிலைக்கு தள்ளப்பட்டிருப்பீர்கள். பட்டியலிட முடியாத அளவிற்கு பெரும் துயரங்களை அனுபவித்து வருகிறீர்கள். பல ஜோதிடர்களிடம் ஜாதகம் பார்த்து பல பரிகாரங்கள் செய்தும் எந்த பயனும் இல்லாமல் போயிருக்கும். இன்று வரை விடிவுகாலம் இல்லை என்பதே உண்மை. உண்மைகளை உணராமல் எந்த பரிகாரம் செய்தாலும் பலிக்காது. கும்பராசி அன்பர்களே, இது உங்களுக்கான ஜோதிடம் அல்ல. உண்மைகளை ஏற்றுக்கொள்ளும் மனப்பக்குவம் மற்றும் கடவுள் நம்பிக்கை கொண்ட அன்பர்கள் மட்டும் வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். ஜென்ம சனியின் கோரப்பிடியிலிருந்து விடுபடவும் அடுத்து வரும் பாதசனியின் பாதகங்களிலிருந்து பாதுகாத்துக் கொள்ளவும் உங்களுக்கு முன்னோர் வழிபாடு மற்றும் சிவ வழிபாடுகளே துணை நிற்கும். ஒவ்வொரு மாதமும் அமாவாசையன்று முன்னோர்களுக்கு விரதமிருந்து பசுக்கள் மற்றும் பறவைகளுக்கு உணவளிப்பதன் மூலம் துன்பங்களிலிருந்து உங்களை பாதுகாத்துக் கொள்ள முடியும். மேலும் பிரதோஷ நாட்களில் அருகிலுள்ள சிவாலயம் சென்று சிவ வழிபாடு செய்து வந்தால் துன்பங்கள் அனைத்தும் சூரியனைக் கண்ட பனி போல விலகிவிடும். நினைத்த காரியங்கள் நடக்கும். எதிரிகள் விலகிவிடுவார்கள். நோய் நொடிகள் பறந்தோடிவிடும். செல்வச் செழிப்பு உண்டாகும். நீண்டாயுள் கிடைக்கும். முற்பிறவி மற்றும் இப்பிறவியில் செய்த பாவங்களனைத்தும் விலகிவிடும். கும்பராசி அன்பர்களுக்கு இந்த வழிபாட்டு முறைகளே சித்தன் வாக்கு. சித்தன் வாக்கே சிவவாக்கு. அன்பு கும்பராசி அன்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் சிவவாக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். அதோடு வீடியோவை லைக் செய்து திருச்சிற்றம்பலம் என்று கமெண்ட் செய்யுங்கள். உங்கள் மதிப்புமிக்க ஆதரவிற்கு மிக்க நன்றி.